நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸு நூறுரூவா நோட்டு தாங்க பார்க்குறோம். இந்த நோட்டை எப்போ வெளியிட்டாங்க, எந்த காலகட்டத்தில் வெளியிட்டிருப்பாங்க, எந்த மாதிரி இந்த நோட்டு புழக்கத்தில் இருந்துச்சுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தாங்க இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருக்கு. சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் முதல் முதல்ல வெளியிட்ட நோட்டு நூறுரூவா நோட்டு, இந்த பெரிய சைஸ் நோட்டு தான். இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா இதோட நோட்டோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நோட்டோட கலரே ஒரு வித்தியாசமாக இருக்கும். கையெழுத்து வந்து பார்த்திங்கன்னா ராமாராவ் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து போட்டிருக்காருங்க. நம்பர் பார்க்கலாம் வாங்க. ஹச் ஹச் வந்து முப்பத்தி ஒன்று முப்பது தொண்ணூறு தொண்ணூத்தொம்பது எண்பத்தி மூணு சீரியல் நம்பரு. இந்த நூறுலாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸாக இருக்குது. இந்த நூறுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசைன்லாம் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நோட்டு கலரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த நோட்டு கலரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். கலர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுனா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சுங்க இந்த நோட்டை வெளியிட்டு. இருந்தாலும் இந்த நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷன் இருக்குது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா யானை படம் போட்டிருப்பாங்க. இந்த யானை படம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டில் வந்து கம்பீரமாக ரெண்டு யானை நிற்கிற மாதிரி சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த பட இந்த நோட்டெல்லாம் வந்து நீங்கள் பார்க்குறதா இருந்தால் அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் சிவாஜி நடித்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த நோட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த படத்துலேயே அதிகமாக காமிச்சிருப்பாங்க. நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ரிசர்வ் பேங்க் சிம்பிள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பெரிய சைஸை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பைசா சைஸ் அளவுக்கு இதில் இருக்கும். அந்த ரிசர்வ் பேங்க் சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நோட்டு பின்னாடி இருக்க டிசைன் முத கொண்டு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். இந்த நோட்டோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் திக்னஸே ஒரு வித்தியாசமாக இருக்கும். இருந்தாலும் இவ்வளோ காலம் கடந்தாலும் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடு ஒரு சின்ன அளவு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கு படியாமல் நோட்டு கிளியாமல் சூப்பர் கண்டிஷன் இருக்குங்க. நல்ல கண்டிஷன் இருக்குது. ரெண்டு நோட்டு கொடுத்துருக்கேன். ரெண்டாவது நோட்டு பார்க்கலாம் வாங்க. இதோட சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்னேச்சர் தாங்க. ஒன்று ராமாராவு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஐயங்கார் கையெழுத்து. இந்த ரெண்டே கையெழுத்து தான் அந்த நோட்டில் வெளியிட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் யூஸ் அந்த மாதிரி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் பார்க்கலாம் வாங்க. ஏ ஐம்பத்தொம்போது ஏ ஏ ஐம்பத்தொம்போது ஐம்பது முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஏழு ஐயங்கார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடுறது. இந்த கையெழுத்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனாக இருக்குது பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் எல்லாமே நோட்டு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் லைட்டாக டேமேஜ் ஆகுது, அது கூட கிடையாது. சூப்பராக இருக்குதுங்க. எழுபத்தஞ்சு வருஷம் நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவுக்கு டேமேஜ் இல்லாமல் நோட்டு இருக்குன்னா பெரிய விஷயம் தான். இவ்வளோ பெரிய சைஸ், அதாவது கையளவுக்கு பெரிய சைஸுங்க. இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மடித்து பாக்கெட்டில் கூட வைக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நோட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் இந்த நோட்டு புழக்கத்தில் தாங்க இருந்திருக்கு. இந்த நூறுரூபா நோட்டு இன்றைக்கி பார்க்க வேணுமா நமக்கு சாதாரணமாக இருக்குது. இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் பெரிய விஷயங்க. அந்த நோட்டை பார்க்குறதோ கையில் வச்சுருந்தாங்கன்னு வச்சிங்களா, அவங்க எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்திருப்பாங்கன்னு மட்டும் பார்த்தாங்க. அந்த அளவுக்கு இந்த நோட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் இன்றைக்கி நம்ம இந்த நோட்டை வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் போடும்போது நம்ம சாதாரணமாக அந்த நோட்டை நான் கையில் பிடிச்சி போடுறேன். ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த நோட்டை பார்க்கலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா நூறுரூபா நோட்டுங்க, ஒரு பைசா ரெண்டு பைசாங்கிறதே அன்றைக்கி சம்பாதிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அன்றைக்கி அந்த காலகட்டத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இவ்வளோ பெரிய நோட்டை வச்சுருந்தாங்கன்னு வச்சிங்களா, அவங்க எந்த அளவுக்கு பெரிய ஆளாக இருந்திருப்பாங்கன்னு பாருங்கள். இன்றைக்கி வேணுமா அந்த நோட்டை பார்க்கும்போது நமக்கு வேணுமா சாதாரணமாக தெரியும். ஆனால் அந்த நோட்டோட உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் பெரிய விஷயந்தான்.
இந்த ரெண்டு நோட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்குறதுலாம் ரொம்ப ரேர் கண்டிஷன் தான். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் தாங்க கொடுத்துருக்கேன். யாராவது தேவைப்பட்டீங்கன்னா இந்த ரெண்டு நோட்டுமே எங்கேருந்து ஜிபே பண்ணாலும் சரி கண்டிப்பாக நான் கொரியர் பண்ணுவேன். இந்த மாதிரி நோட்டாக இருந்தாலும் சரி, காயினாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா வாங்குறது விற்கிறது இருக்குங்க. அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சாதா நூறுரூவா நோட்டெலாம் எடுத்துக்காதீங்க. நோட்டை நல்லா பாருங்கள். இந்த நோட்டுக்கும் அந்த நோட்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். இந்த மாதிரி நோட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதா நூறுரூவா நோட்டே வந்து ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் போட்டிருப்பாங்க. அந்த லட்சக்கணக்கில் போடுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயம் தான். நான் ஒவ்வொரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் விழிப்புணர்வு தான் கொடுத்துட்ருக்கேன். எழுநூற்றி எண்பத்தாறுக்கு வேல்யூ கிடையாது. இந்த செவன் எயிட் சிக்ஸுங்கிறது ஒரு ஃபேன்சி நம்பர் மட்டும் தான். அதை நம்பி யாரும் ஏமாந்து போகாதீங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஃபோனை எல்லா ஃபோனுமே வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது ப எழுநூற்றி எண்பத்தாறை பற்றி தான் நீங்கள் கேட்குறீங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கிட்டையும் இதுவரை நான் மூஞ்ச காமிச்சது கிடையாது. எல்லாத்துட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொருத்தட்டையும் எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் எடுத்தோன்னே காயின் கம்பெனியான்னு கேட்குறீங்க. காயின் கம்பெனிலாம் எதுக்குங்க இது? காயின் கம்பெனிலாம் கிடையாது, கடை தான். நீங்கள் பொருளை கொடுத்தா நான் பணத்தை கொடுக்க போகிறேன், நீங்கள் பணத்தை கொடுத்தா நான் பொருளை கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். பெரிய விஷயம்லாம் இது எதுவுமே கிடையாது. ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு லைசன்ஸ் வாங்கணுமா, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குரூப்பில் சேரணுமாங்கிறீங்க, ரெண்டு ஆயிரரூவா கட்டணுமா, ரெண்டாயிரரூவா கட்டணுமான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் எதுக்குமே இது வேலையே கிடையாதுங்க. வெறும் சாதா கலெக்ஷன் மட்டும் தான். இது என்னென்னு கேட்டிங்கன்னா நான் தான் சொன்னால இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட பேசினால, இந்த நோட்டை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கையில் பிடிச்சி பார்க்குறது சாதாரணமாக இருக்கலாம். அந்த காலகட்டத்தில் அந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயங்க. அந்த நோட்டை அந்த மாதிரி இருக்கும் போது அந்த காலகட்டத்தில் இருக்கிறதோ இன்றைக்கி அவங்க இருந்து பார்த்தவங்களோ இந்த நோட்டை பார்க்கும்போது அதோட நினைவுக்கு போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த நோட்டை நம்ம விட்டுட்டோமே அப்படிங்க. இன்றைக்கி வாங்கி வைக்கிறவங்க தான் இந்த மாதிரி கலெக்ஷனில் வைக்கிறது அதிகமாக இருக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நோட்டும் ரொம்ப ஓல்டு கலெக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேகரிக்கிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஆர்வம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணனை வச்சு தான் ஆர்வம் வந்துச்சு. எங்கள் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நோட்டும் சரி ஒவ்வொரு காயினும் சரி அவ்வளோ பார்த்து பார்த்து சேர்ப்பார். அவ்வளோ ஒரு என்னோட என்னோட இந்த இது பார்த்திங்கன்னா என்னோடய மோட்டிவேஷன் காரணமே எங்கள் அண்ணன் தாங்க. அவர் இல்லைன்னா இந்த அளவுக்கு இதில் வந்து நாலேஜும் சரி இந்த அந்த அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா நோட்டு உள்ளே நான் போக முடியாது. நான் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக தான் இருப்பேன். எங்கள் அண்ணன் தான் ரொம்ப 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 இந்த காயின் நோட்டில் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். அவரை பார்த்து தான் நான் ரொம்ப கற்றுக்கிட்டேன் இதை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோட மட்டும் இது நான் போகலை, இது எல்லாத்துக்கும் நான் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். நிறைய பேத்துக்கு இதோட காயின் கலெக்ஷனை பற்றி நிறைய பேருக்கு எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த எல்லாருமே நாணயம் சேகரிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்க பத்து ரூபா நோட்டை கொடுத்து நம்ம ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஜூஸ் வாங்கினோம். ஆனால் அடுத்த தலைமுறைக்கு அந்த பத்து ரூபா நோட்டை கொடுத்தா என்ன வாங்குறதுன்னு தெரியாதுங்க. ஏன்னா அன்றைக்கி அந்த அளவுக்கு விலை உயர்ச்சி உயர்ந்திருக்கும், அந்த நோட்டுக்கு மதிப்பு இல்லாமல் இருந்திருக்கும். அந்த மாதிரி தான் இந்த நூறுரூவா நோட்டுக்கு அன்றைக்கி பெரிய விஷயமா இருந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது சாதாரணமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் இந்த நூறுரூவா நோட்டை கொடுத்துருந்தா எவ்வளவோ விஷயத்தை சாதிச்சிருந்துருக்கலாம். ஆனால் அந்த நோட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா பழமை மாறாமல் நல்ல கண்டிஷனில். ஏன்னு கேட்டிங்கன்னா மடித்து வச்சா நோட்டு ரெண்டாக கிழிஞ்சிடும். சாதாரண நூறுரூவா நோட்டை மடித்து வச்சாவே மடிப்பு இருக்கும். இவ்வளோ பெரிய சைஸை நோட்டை வந்து பார்த்திங்கன்னா மடிச்சிருந்தா உங்களுக்கு அந்த மடிப்பெல்லாம் இருக்குது. அந்த மடிப்பெல்லாம் இல்லை பார்த்தீங்களா, மடிப்பு இல்லாமல் கிளியராக இருக்குது பார்த்தீங்கன்னா நோட்டு. இந்த நோட்டெல்லாம் சூப்பர் கண்டிஷன். இன்றைக்கி பார்க்குறதே பெரிய விஷயம் தாங்க. யாருக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜிபே பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கொரியர் பண்ணி வைப்பேன். சேனலுக்கு மட்டும் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்த ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம ரெகுலர் கடை. நல்லா கேட்டுங்க, பாண்டிச்சேரி மணக்குளர் கோயில் அரவிந்த ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்டில் தான் ரெகுலர் கடையாக இருக்குது நம்ம நம்பரு. ஓகேங்களா?